நாலு மணிக்கு லைவ் வருவேன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் எல்லா செட்டிங்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணணும்ல. நெட்வொர்க் கிடைக்காம லாஸ்ட் டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சிம்பா பாருங்க, நான் அங்கேருந்து வந்தேன்னா அவன் கூடயே வந்துடுவான். விக்னேஷ் ஹாய் அக்கா. ஹாய் விக்னேஷ், எப்படி இருக்கீங்க? சாருஹாசன் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட நியூ ஷெட்டில் லைவ் போயிட்டுருக்கு, ரொம்ப happy. Kavin life hi. Vasanth live வந்துட்டு அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? அந்த கேட்ல இருந்து தாங்க ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகுற மாதிரி அங்கெல்லாம் பைப் கனெக்ஷன் இருக்குது. இந்த சைடில் வந்து சாணி கொட்டுறது. தினேஷ் ஹாய். இந்த வெளியே இதுக்கு மட்டும் சுண்ணாம்பு பூசணும். அது வந்து மிஷினில் இது பண்ணுறது, அது ஈஸியாக பண்ணிடலாம். மாடெல்லாம் ரெஸ்ட்டில் இருக்குது பாருங்க. பிரதீப் ஹாய். சாம்வேல் தனராஜ் ஹாய். எல்லாத்துக்கும் hi. Vignesh congrats for your new shed. Thank you Vignesh. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சக்தி கேமிங் சேனல் ஹாய் அக்கா. ஹாய் சக்தி. ஜெகநாதன் ஹாய். அன்னைக்கு ஜெகநாதன் வந்து ஒரு மெம்பர்ஷிப்பில் எப்படி ஆட் ஆகுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து நம்ம சேனல்லையே வந்து நம்ம சேனல் நேமுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கனாலே வந்து மெம்பர்ஷிப் இது கேட்குங்க. அதுக்கு நம்ம உங்களுக்கு எந்த மாதிரி சௌகரியமோ அப்படி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கிர்ரு வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது, பிடிக்கிறதெல்லாம். நியூ cow நைன்டி தௌசண்ட் சொன்னீங்க, ஆனால் செவன் மந்த் ப்ரெக்னென்ட் அவ்வளோ ரேட்டாக? நியூ cow பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். இப்போ கவ்வோட ரேட்டெல்லாம் கொஞ்சம் இந்த இதில் வந்து வெயில் டைமில் வந்து cow வாங்கினா அதில் இருக்கிற பிரச்சனை கூட நம்மளுக்கு சொல்லாமல் தான் விற்றுருவாங்க. இப்போ இருக்கிற இந்த மாதிரி கவ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நைன்ட்டிக்கு மேலே தாங்க. அக்கா கன்று முதல் மாடு வரை ஒரு ஃபுல் வீடியோ போடுங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக போடுறேன். புது மாடு வந்து நம்ம அது எப்படி கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து வெயில் டைமில் எல்லாமே இலப்பு அதிகமாக வாங்கும் இந்த ஹெச்எஃப்ல. அப்போ வந்து குளிர்காலத்தில் நம்ம ஹெச்எஃப் வாங்கினோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ரேட் இன்னுமே ஜாஸ்தியாக இருக்கும். ஜெகநாதன் அக்கா லோன் அப்ளை பண்ணுறது எப்படி சொல்லுங்கள்.
லோன் வந்து பிஎம்இஜிபி லோன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாட்டு லோன் கொடுத்துட்டு இருந்தாங்க நம்ம அப்ளை பண்ணுறப்ப. எப்போன்னா ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து அதுக்கு அலர்ட் பண்ணியிருந்தாங்க, இவ்வளோ சீட்டுக்கு தான் கொடுக்கணுங்கிற மாதிரி. இப்போ வந்து கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து லோன் கொடுக்கறதுக்கு அதை மாற்றிருக்காங்க. நாங்களே வந்து நிறைய இது அலைஞ்சதுக்கு அப்புறமா தான் இது ஏதோ பழைய இது, அதனால வந்து இது ஓகே பண்ணிடலான்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இப்போ நியூவாக அது பண்ணுறாங்களா என்னங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியலைங்க. அப்படி பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஃபஸ்ட்டு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அது வந்து நான் வீடியோவாக உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக போடுறேன். அக்கா கருப்பியோட அம்மா எவ்வளோ மாதம் ப்ரெக்னென்ட் சூர்யா கேட்டிருக்காங்க. கருப்பியோட அம்மா வந்து ஊசி போட்டு நாலு மாதம் ஆயிருக்குங்க. கயல் என்னாச்சு? கயலுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் தான் நம்ம சேனலில் சொன்ன மாதிரியே. பாருங்க எப்படி இழைச்சிருச்சுன்னு. அதுக்கு வந்து வெல்லம் கலந்து தண்ணியில் வெல்லம் கலந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஊசி போட்டு ட்ரிப்ஸ் போட்டு எல்லாமே பண்ணியாச்சு. திடீர்னு ஃபீடு எடுக்குது, திடீர்னு வந்து கொஞ்சம் லோ ஆகுது, மறுபடியும் ட்ரிப்ஸ் போட்டால் ஓகேவாகுது. இப்போ நாங்கள் கரும்பு சக்கரை வந்து கலந்து ஒரு பாட்டில் ஊற்றி விட்டுட்ருக்கோம் தண்ணி. கு இப்போ கொஞ்சம் ஓகே பெட்டராக இருக்குங்க முன்னாடி இருந்ததுக்கு. ஷெட்டோட நீள அகலம் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இருபத்தி ரெண்டுக்கு எண்பத்தி அஞ்சுங்க. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வாரத்தில் வந்து எட்டு, மேலே வந்து ஒரு பன்னெண்டு அடி வருங்க. இங்கே தான் நிற்கிறேன் பாருங்க. அப்போ வித்துடலாம் அக்கா, அந்த ஐடியாவில் தான் இருக்கோம். புது மாடு இருக்குதாங்க அக்கா, பழசு. இப்போதைக்கு எந்த மாடும் வாங்கலாம். அன்றைக்கி ஷெட்டு ஓப்பன் பண்ணதுக்கு வாங்கினது தான். யுவா வந்து புது மாடு விலை கேட்டிருக்காங்க நைன்ட்டி தௌசண்ட்ங்க. இன்னொன்று வந்து நைன்ட்டி ஃபைவ். காம்பு கம்புக்கூழ் கொடுங்க, கயலுக்கு ரெக்கவரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கண்டிப்பாக கொடுத்துடலாம். கண்ணுக்குட்டீஸ்க்கு எல்லாமே வந்து இங்கே ரொம்ப கம்ஃபர்டபுள். அங்கே வந்து எல்லாமே இடைஞ்சலாக வெளியே அவுத்து கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரு பக்கெட்டு தண்ணி தாக எடுக்கிறப்ப குடிச்சிக்கலாம். அதே மாதிரி பரியில் வந்து ஃபீடு வச்சுட்டோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டேயும் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி இந்த கீ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது பிஸ்னஸ் லெவலுக்கு ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஐடியா, அதாவது கொஞ்சம் பக்கத்தில் கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கு. இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுது நெய் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரி உங்களுக்கு கல்யாணம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வர்றப்போ. சூர்யா இப்போ இல்லைங்க அக்கா, அந்த கட்டுத்தரையில் குட்டி மாடு கிட்ட கட்டியிருக்கும்ல அக்கா, அந்த புது மாடு, அந்த புது மாடு இங்கே இருக்கு பாருங்க. வசந்த் அக்கா, நீங்கள் சொல்கிற மெடிசன் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் இமேஜ் இமேஜ் பண்ணிங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணிடலாம். கிர்கவ் எங்கே இருக்கு அக்கா? கிர்கவ் அந்த லாஸ்ட்டில் இருக்குது. இன்னொரு டவுட் அக்கா, செவலை மாடு வாங்காமல் மறுபடியும் ஹெச்எஃப்கே போயிட்டீங்க. செவலை மாடு நம்மளுக்கு செட் ஆகவே மாட்டிக்குது. ஆனால் பட் இந்த தடவை செவலை வந்து சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். நல்லா நல்லா முறுக்கமான மாடாக பார்த்து செவலெல்லாம் அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு பால் வந்து நல்லா ஃபேட் இருக்கணும். அதுதான் பார்த்துட்ருக்கோம். நல்லபடியாக செட் ஆச்சுன்னா வாங்கிடலாம், ரெண்டு செவலை வாங்கிடலாங்கிற ஐடியா தாங்க. கண்ணுக்குட்டிக்கு எவ்வளோ மில்க் கொடுக்குறீங்க? ரொம்ப குட்டியாக இருக்கிற கண்ணுக்குட்டிக்கு ரெண்டு காம்பு பால் கொடுக்குறோம். சுரேஷ் கோகிலா ஹாய், எப்படி இருக்கீங்க? இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் தான். இதுக்கெல்லாம் வந்து ரெண்டு காம்பு பால் அவங்க அம்மா கிட்ட. இதெல்லாமே கெடாரி கண்ணுங்கிறதுனால நம்ம பால் விட்டாலும் நம்மளுக்கு வந்து கொ நஷ்டமாகிறத பற்றி யோசிக்காமல் பால் விட்டோம்னா நம்மளுக்கு லாபம்தான். இதெல்லாம் வந்து பியூ அந்த இந்த செவலையெல்லாம் பியூராக வரும் அப்படிங்கிறது தான். அக்கா உண்ணி ரொம்ப இருக்குது, என்ன பண்ணலாம், சரியாக மாட்டிக்குது. விஜயகுமார் கயல் எவ்வளோ மில்க் வருதுன்னு கேட்டிருக்கீங்க. கயல் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு மூணு லிட்டர் வந்துட்டு இருந்தது. இப்போ உடம்பு சரியில்லாததுலேருந்து அதுவும் குறைஞ்சி போச்சு. உண்ணி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு வேப்ப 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 இலையை வந்து ஊற வச்சு நைட்டு அந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரேயரில் ஊற்றி அதை தெளிச்சு விட்டிங்கன்னா உண்ணி வராது. அப்புறம் அது போக தனியாக வந்து அதுக்கு மெடிசன் இருக்குது. அது நான் ஆல்ரெடி நம்மளோட ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிடுறேன். இல்லாட்டி நாளைக்கு ஷார்ட்ஸில் திரும்பவும் உண்ணி ப்ராப்ளம்க்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதை பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Monish Raj hi. Hi Monish Raj, எப்படி இருக்கீங்க? பை பஃபல்லோஸ் பஃபல்லோஸ் இது வரைக்கும் ஐடியா இல்லை, பார்த்துக்கலாம். ராமு ஹாய். ஜெகநாதன் ஓகே அக்கா. கயல் ப்ரெக்னெண்ட்டா சிஸ்டர்? கயல் வந்து இப்போ தாங்க இந்த உடம்பு சரியில்லாம போகிறதுக்கு முன்னாடி தான் ஒரு மாதம் ஆச்சு ஊசி போட்டு. இனி என்ன நிலவரம்னு தெரியல. நீங்கள் கயலை சேல் பண்ணுற ஐடியா இருக்கா? கண்டிப்பாக கயல் சேல் பண்ணுற ஐடியா தான். ஏன்னா அவங்க அம்மாவுக்கும் வந்து அப்படி ஆனதுனால நம்மளுக்கு வந்து கயல் வந்து தேரவே மாட்டேங்குது. எப்படி ஃபீடு கொடுத்து எவ்வளோ தண்ணி கொடுத்து என்ன பண்ணாலும் கயல் வந்து அந்த ஸ்டேஜ்லேயே தான் இருக்குது. அது வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஜீன், அம்மாவோட ஜீன், அது அதுக்கு பிறந்தது எல்லாமே அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு எருமை இருக்கணும். கண்டிப்பாங்க எருமை வந்து இது பண்ணிக்கலாம். நான் நெய்யை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடியே இந்த கல்யாணம் நம்மளதெல்லாம் வந்து ரொம்ப சுத்தமான ப்ராடக்ட்டு. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மா ரெண்டு மாதம்லாம் ஜாஸ்தி, ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம். அக்கா உங்கள் ஃபார்ம் எந்த ஊரில் இருக்குது? அந்தியூர் அத்தானி தெரியுங்களா? அத்தானியில் தான் இருக்குது.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்ககிட்ட முன்னாடியே ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம அதுக்கான ப்ராசஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். நீ அடுத்த ஸ்டெப் அதுதான் பண்ணலான்னு ஐடியா. இங்கே லோக்கலில் தான் பண்ணுறோம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயும் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் வந்து சுத்தமான ப்ராடக்ட் கிடைக்கும். பட் வேணுங்கிறது வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லணும். மாடு வெளியே கட்டுறது இல்லையா, ஒரு மூணு மாடு மட்டும் வெளியே கட்டுவோம், செனை மாடு. கிர்ரை பற்றி கேட்டிங்கல்ல, கிர்ரு தான் பிடிச்சி கட்ட முடியலைங்க நம்மளால. லேடிஸ் பார்த்தாலே கிர்ரு தெரிச்சு ஓடுது பாருங்க, இப்படி சுற்றிட்டே தான் இருக்குது. பெர் மந்த் ப்ராஃபிட் வருதா அக்கா cow farm இல்? பிரசாந்த் கேட்டிருக்காங்க. ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, இருக்குங்க. ஆனால் வந்து வெயில் காலத்தில் வந்து அந்த ப்ராஃபிட்டை வந்து நம்ம திருப்பி மாடுகளுக்கே செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி மாடுகள் வச்சுருக்கிறப்ப நம்ம வந்து வெயிலுக்கு அது தாங்காது, அதுக்கு ப்ராப்பராக என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணணும், நாம் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை மாடுகளுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் யோசித்து பார்த்தோம்னா அந்த ப்ராஃபிட் நம்ம எடுக்கிற அமௌண்ட் வந்து அதுகளுக்கு செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ தானே நம்ம பிகினிங் ஸ்டேஜில் இருக்கோம், அதனால கொஞ்சம் கஷ்டம். போக போக அதுவும் சரி ஆயிரும். ஆனால் ப்ராஃபிட் இருக்குது. அக்கா ஹெச்எஃப் மாடு ரெட்டாக இருக்குது, எப்படி ரேட் இருக்குது, இவ்வளோ காசு போட்டு வாங்குறீங்க? இப்போ நம்ம வந்து லோன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, லோனில் வந்து பாதி அமௌண்ட் வந்து மாட்டுக்கு, பாதி அமௌண்ட் வந்து ஷெட்டுக்கு, அந்த மாதிரி தான் பிளானு. இந்த ஹெச்எஃப் மாடெல்லாம் அப்புறம் நம்மளுக்கு பால் அதிகமாக வேணும், பத்து லிட்ரு பன்னெண்டு ப பதிமூணு லிட்டர்லேருந்து பதினஞ்சு லிட்டருக்குள்ளே வேணுங்கிறவங்க அசால்ட்டாக வந்து இந்த மாடுக்கு அந்த ரேட்டு தான் இப்போ சொல்கிறாங்க. ஸ்டார்டிங் ரேட்டே அவ்வளோதான் சொல்கிறாங்க. அதனால நம்ம வாங்கித்தான் ஆகணும். கிர்கவ் சூப்பராக மடி வைக்கும் அக்கா, எங்கள் வீட்டில் இருக்குது. பட் பால் கறக்கும்போது நிற்காது, அதுதான் ப்ராப்ளம். அதுதான் வசந்த் பயமாக இருக்குது எங்களுக்கும். ஏன்னா அவங்க இல்லைன்னா அதை நான் தான் பண்ணுற மாதிரி இருக்கும், அது கிட்டேயே போக முடியல இப்போ வரைக்கும். அதனால தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. காடி கட்டினதுலேருந்து இந்த ஃபீடு வேஸ்டேஜ் ப்ராப்ளம் இல்லைங்க, ஃபுல்லாக க்ளீனாக சாப்பிட்றது பாருங்க. அப்படியே வந்து கொஞ்சம் வச்சாலும் மறுபடி வந்து கண்ணுக்குட்டிகளுக்கு எடுத்து போட்டோம்னா வந்து அது சாப்பிட்ரும். ஃப்ளோரை பற்றி கேட்டிருந்தீங்க. ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் ஃப்ளோர் தான். பயப்படாதீங்க அக்கா, எங்கள் வீட்லேயும் கிர் இப்படி தான் பண்ணுச்சு. லேடிஸை பிடிக்க விடாது, கண்ணு போடுறது அப்புறம் நார்மல் ஆகிருச்சு. இப்போ அம்மா தான் பாலை கறக்குறாங்க. ஓ சூப்பர், அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நாமளே பார்த்துக்கலாங்க.
நல்லா ஃபேட் இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. கருப்பியோட அம்மா செனையாக்கிடுச்சு ஆகிடுச்சு. கருங்கல்பாளையம் சந்தையில் மாடு வாங்க மாட்டீங்களா? நாங்கள் இது வரைக்கும் வாங்கினதில்லை. ஒரு மாடு வாங்கி செட் ஆகலை, அதனால வந்து வாங்கலை. கவின் கிர் பழக்கம் படுத்த முடியாதா? இப்போதைக்கு கிர்ரை வந்து எங்கள் மாமனார் மட்டும்தான் அவுத்து கட்டுறாங்க. என் ஹஸ்பண்ட் கூட முடியல. அது வந்து திமிரிட்டு போகுதுங்க. இது அது இடம் சின்னதாக இருக்கிறக்கே போகுது. இது வந்து இடம் பெரிய இடங்கிறனால ஏகத்துக்கு சுற்றுது. மாட்டு பண்ணை வைக்க என்னென்ன பண்ணணும் சொல்லுங்க. மாட்டு பண்ணை வைக்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேசிக்காக ப்ரிப்பேர் ஆயிடணும். மென்டலாக வந்து நம்ம எல்லா வேலை செய்யறதுக்குமே தயாராகணும். ஃபிசிக்கலாக மென்டலாக எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மாடு மூணு மாட்டுலேருந்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வந்து நாம் நிறைய விஷயங்கள் அதிலிருந்தே தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். ஃபீடுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கணும். கஷ்டப்படும் அக்கா மாட்டு பண்ணைக்கு ஃபஸ்ட்டு கண்டிப்பாக. அஞ்சு மாடு இருக்காக்கா, ஹெச்எஃப் இல்லை. ஒரு ஹெச்எஃப் வாங்கி பாருங்கள். ஹெச்எஃப் இல்லாதவங்க அப்புறம் மறுபடியும் அதுக்கு தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. கஷ்டப்படணும், உண்மையாலுமே அந்த வார்த்தை கஷ்டப்படணுங்க. எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. நிறைய கமிட்மெண்ட்ஸ் மாட்டுக்கே நம்ம வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போதைக்கு க்ரீன் கிராஸ் ஏக்கர்ஸ் போட்டிருக்கீங்க. ஃபிஃப்டீன் cow இருந்தால் எவ்வளோ ஏக்கர்ஸ் போடணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ க்ரீன் கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏக்கராக இருந்தாலுமே அரை ஏக்கரா வந்து மாட்டு தீவனம், அரை ஏக்கரா வந்து மக்காச்சோளத்தட்டு, மசால் பில்லு அரை ஏக்கரா, இது அரை ஏக்கரா போட்டோம்னா பதினஞ்சு மாடு இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாதி பாதியாக அது வந்து வெட்ட வெட்ட இன்னொன்று வளர்கிற மாதிரி வந்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். எங்ககிட்ட இரண்டாம் ஈத்து கிர் கிராஸ் ஒரு வேளை ஒம்பது லிட்டர் தருதாக்கா. சூப்பர். நம்மளும் கிர்ரை வந்து வச்சுக்கலாங்கிற ஆசை தான். பார்க்கலாங்க. கண்ணு போடுறதுக்குள்ளே நம்ம இது பண்ணுறோமா என்னங்கிறது அது இப்போ வரைக்கும் ஒரு ஐடியா இல்லை. அக்கா அண்ணாவை மடியில் கை வச்சு பழக்க சொல்லுங்க. இப்போ இப்போ இருந்தே ரெண்டு நேரமும் அது விடவே மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் லைட்டாக அவுத்து கட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போவே இப்படி ஓடுது கண்ணு. பழக்க சொல்லுங்க கண்டிப்பாக. பச்சையெல்லாம் வச்சா ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு பாருங்க. எல்லாம் மழை வந்ததுங்க. ரெண்டு நாளாக மழை வந்து இப்போ நல்லா எல்லாம் செட் ஆயிருச்சு. கொஞ்சம் கூலிங் ஆயிருச்சு நம்மளுக்கு.
இன்னும் இந்த இடத்துலலாம் வேலை இருக்குது. நம்மளோட பிளான் வந்து இன்னும் ஆட்டுக்குட்டியை வாங்கணும், கோழி வாங்கி விடலாம் அப்படின்னு எல்லாம் பண்ணணும். ஒவ்வொன்றா தான் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அதுக்கு நாம் வந்து இப்போ கிர் இப்படி ஓடுது, கன்று போட்டால் எப்படி மில்க் மிஷின் போடுறது கஷ்டம்தான். கிர் cow டெலிவரி பார்க்க வெயிட்டிங்னு வசந்த் சொல்கிறாரு. கிர் cow நம்மக்கிட்ட இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எங்கள் ரிலேட்டிவ் ஒரு கிர் கிராஸ் cow வச்சுருக்காங்க, நல்லா ஃபேட் கண்டென்ட் இருக்குது, ஃபுல் டே லேடிஸ் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சாருகாசன் சொல்லியிருக்காங்க. சூப்பர். பாலாஜி ஹாய் அக்கா. ஹாய் பாலாஜி. மக்காச்சோளத்தட்டு வெளியே வாங்கினா கட்டுமான அக்கா? வெளியே வாங்கினா கொஞ்சம் இது தாங்க, ரிஸ்க்கு தான். ஏன்னா இப்போ ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ரேட் ஜாஸ்தியாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பூட்டை இருக்கிற தட்டே ஒரு டன் வந்து ஐயாயிரம் ரூபாய் சொன்னாங்க. பூட்டை இல்லாத தட்டு தான் மூணாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க. இப்போ வந்து கொஞ்சம் மழை வந்ததுனால எல்லா பக்கமும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நம்ம வந்து எல்லா நேரமும் வாங்கி போடுற மாதிரியே வச்சுக்கூடாது. கொஞ்சம் நம்மக்கிட்ட தோட்டத்தில் இருக்கிறது இது பண்ணிவிட்டு அது வளராதப்போ வந்து வெளியே வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நம்ம கொஞ்சமாவது அதில் லாபம் பார்க்க முடியும். மேலே பாருங்கள், பால் மிஷின் போடுறதுக்கெல்லாம் அந்த ஏர் கம்ப்ரெஷர் இது பண்ணுறதுக்கெல்லாம் வச்சாச்சு. ஃபாகர் போடுறதுக்கு மூணு கண்ணுக்கும் செனையா அக்கா? ஆ, மூணு கண்ணுக்குமே ஊசி போட்டாச்சு. மூணுமே வந்து செனைதாங்க. அதுக்கு வந்து அந்த செவலை கண்ணுக்கு வந்து ஊசி போட்டு இதாகி மறுபடியும் இப்போ நேற்று ஊசி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக இதுக்குன்னே ஒரு சீமார் வச்சு அந்த லாஸ்ட்டு கூட்டி தள்ளிடுவோம். இதெல்லாம் சுத்தமாக சாப்பிட்ருச்சு பாருங்க, காடி வச்சு இது பண்ண முடி. கோழி வாங்கி விடுங்க, கோழி வாங்கி விடுங்கன்னு கூகுள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வாங்கலான்னு ஐடியா தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பால் கறக்கிறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. இனி எல்லாம் போய் ஷெட்டில் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணாதான். கலையமுதன் ஹாய், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஜீவானந்தம் ஹாய். மூணுமே செனதான அக்கா. ரெண்டு செனை தான் கன்ஃபார்ம், இன்னொன்று வந்து நேற்று ஊசி போட்டிருக்காங்க. இன்னி போய் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். லைவில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் thank you. இனி நெக்ஸ்ட் வீக் லைவில் வந்து நம்ம கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம். இது வரைக்கும் லைவில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்குமே thank you friends.